ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வருஷம் இந்த ராகு கேது பயிற்சி வந்து மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்க போகிறது குறு பயிற்சியுமே இந்த வருஷம் மே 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 மாதம் நடக்க போகிறது அந்த டீட்டெயில்ஸ்லாம் டிஸ்பிளே ஆகிட்ருக்கும் ஸோ நம்ம முதல்ல இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஜாதகத்தில் வந்து ஸோ ஜாதகத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து நம்ம ஒரு ஜாதகத்தை கணிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஜாதகத்தோட கப்பாசிட்டியை பார்க்கணும் அந்த ஜாதகத்தினுடைய அவர் வந்து அளவுக்கு ஒரு செல்வாக்கான நபராக இருப்பார் எந்தளவுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான நபராக இருப்பார் அவருடைய ஸ்ட்ரென்த்து என்ன அதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து மற்ற பலன்களை பார்க்கணும் முதல்ல அவருடைய தஸ் அது அவர் அவருடைய லக்னம் லக்னம் எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு பார்க்கணும் அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ ஜஸ்ட்டாக வந்து நான் சின்ன ஒரு லிஸ்ட் மாதிரி வச்சுருக்கிறேன் ஜெய டிஸ்ப்ளே இருக்கும் ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு பிரைம் மினிஸ்டர் அல்லது ஒரு சீஃப் மினிஸ்டர் லெவல் கேண்டிடேட் ஒரு அளவுக்கு ஒரு இன்டர்நேஷனல் பிஸ்னஸ்மேன் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு தொண்ணூற்றி தொண்ணூறு சதவீதம் வந்து அவங்களுடைய ஜாதக அவங்களுடைய அவங்களுடைய ஜாதகத்தினுடைய ஜாதகத்தினுடைய பலன் அவங்க வந்து பவர்ஃபுல் அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும் அதுக்கப்புறமா ஒரு ஸ்டேட் லெவலில் வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஆர் புள்ளியாக இருக்கிற புள்ளியாக இருக்கட்டும் அல்லது லைக் ஒரு முக்கியமான நபராக இருக்கட்டும் பெரிய பெரிய விவிஎஸ் ஐபிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி நைன்டி டூ நைன் எயிட்டி ஃபைவ் டு நைன்டி நைன்டி பர்சன்ட் இருக்கும் அப்புறமா ஸ்டேட் லெவல் பிஏபிஸ் அப்புறமா அவர் ரொம்ப நாளைக்கு மினிஸ்டர்ஸாக இருக்கிறவங்க அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட்ஸாக இருக்கும் அப்புறம் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக் லெவலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் டு எயிட்டி ஃபைவ் எயிட்டி பர்சன்ட்ஸ் அந்த மாதிரியே பார்த்து பார்த்திங்கனாக்கா ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு ப்ராப்ளமேட்டிக் லைஃபாக இருக்கும் பட் ஏதோ ஒரு பெய் ஆஃப் செக்யூரிட்டி லைஃப்பில் ஒரு செக்யூரிட்டி மூலமாக அவர் லைஃபை ஓட்டுறவங்களுக்கு தேர்ட்டி டு ஃபார்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட்ஸ் ஆல்வேஸ் கரெக்ட் பிரச்சனைகள்ல இருக்க இருக்கிறவங்களுக்கு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட்ஸ் அதுக்கப்புறமா நிறையா ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஜெயில் தண்டனை அனுபவிக்கிறவங்களுக்குலாம் ப ஜெயில் தண்டனை ரொம்ப நாளாக ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் இருக்கும் அப்புறமா வந்து டிஸ் டிசபிள்டு சைல்டுன்னு வேண்டிய கார்ட் கிரப்டட் சைல்டு ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ டு டென் பர்சன்ட்ஸ் வந்து அவங்களுடைய பலன்கள் இருக்கும் அப்புறம் ஜாதகத்தில் ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு என்ன பார்த்திங்க அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நார்மல் டைமில் தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அவங்களுடைய தசாப்தி வந்து ஒரு எண்பது டு எண்பது சதவீதம் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கும் அதுக்கப்புறம் ஃபேமிலியாக ஜா ஃபேமிலி ஜாதகப்படி ஒரு அஞ்சு டு பத்து பர்சன்ட் ஸோ அந்த அந்த சமயத்துல ராகுபேது பயிற்சியெலாம் வந்து ரொம்ப சின்ன சின்ன எஃபெக்ட் தான் இருக்கும் எனக்கு அந்த இதில் காமிச்சிருக்கிற மாதிரி தூளை காமிக்கிற மாதிரி சைட் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கும் ஸோ அதோட எஃபெக்ட்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இதில் வந்து ரொம்ப இது முக்கியமானது என்னது அப்படின்னாக்கா அஷ்டம காலகட்டங்களில் அஷ்டமசனி சின்ன சனி காலக்கட்டங்களில் உங்களுடைய ஜாதகம் வந்து கிட்டத்தட்ட வேலை செய்யாதுன்ற லெவலில் தான் இருக்கும் நம்ம உங்களுடைய ஜ உங்களுடைய தசாபக்தி வந்து கிட்டத்தட்ட வேலை செய்யாதன்ற லெவலில் தான் இருக்கும் அந்த சமயத்தில் வந்து அஷ்டமச்சனி சென்மச்சனியோட தாக்கங்கள் தான் முழுக்க முழுக்க இருக்கும் ஸோ அந்த அஷ்டமச்சனி ஜென்மச்சனி தாக்கங்கள் எந்த வகைகளில் இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு தான் நமக்கு தசாபக்திகளை பார்க்கணுமோ ஒழிய மற்றபடி தசாபக்தியோட பலன்கள் வந்து அப்போ ரொம்ப ரொம்ப செயல்படாத தன்மைகளில் தான் இருக்கும் ஈவன் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து இந்த மாதிரி வந்து முக்கியமாக வந்து உங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அஞ்சு பேர் இருக்கிற ஃபேமிலியில் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து ஜென்மச்சனி அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருந்துச்சுனாக்கா ஏழரை சனின்னு நான் மீன் பண்ணலை ஜென்மச்சனி அஷ்டமச்சனி இது அந்த காலகட்டங்களில் தான் ஜென்ம வந்து சு கொஞ்சம் சட்டை நெக்ஸ்டண்டுக்கு அதோடைய தாக்கமும் இருக்கும் ஜென்மராகு வந்து சட்டை நெக்ஸ்ட்டுக்கு அது அதோட தாக்கமும் இருக்கும் அந்த காலகட்டங்களையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தினுடைய உங்கள் ஜா உங்கள் தசா பலன்கள் குறையும் அக்கா கம்ப்ளீட்டாக குறைஞ்சிடாது உங்களுக்கு ஜென்மச்சனி அஷ்டமச்சனி நடக்கும்போது ஒரு பத்து ட்டு இருபது சதவீதம் தான் செயல்படும் ஆனால் உங்கள் குடும்பத்துக்கு அஷ்ட அஷ்டமசனி ஜென்மச்சி ஜென்மச்சி ஜென்மச்சனி காலக்கட்டங்களில் ஒரு ஐம்பது டு அறுபது சதவீதம் வந்து உங்கள் தசாபக்தி வந்து செயல்படும் அது நெகட்டிவாக உங்கள் அதை உங்கள் தசாபக்தியை பார்த்துக்கணும் சரிங்களா அப்புறம் ரூல் நம்பர் த்ரீ ரொம்ப ரொம்ப முக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது இது வந்து அஷ்டமசனி ஜென்மச்சனியை விட இதோட தாக்கம் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும் இதை பற்றி இப்போ பெரும்பாலான ஜோதிடர்கள் வந்து பெரும்பாலும் பேசுனது ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ நான் இந்த ரூல் நம்பர் ஒன்னில் சொல்லாமட்ட ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து கோச்சார இப்போ கோச்சாரத்தில் வந்து சனி பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருக்கிறாரு அவர் மீனத்தில் இருந்து கண்ணியை பார்ப்பாரு அப்புறம் பத்தாம் பார்வையால் வந்து தனுசை பார்ப்பாரு இந்த பத்தாம் பார்வையால் தனுசை பார்த்தா கூட இந்த இடத்துல வந்து குருவும் வந்து சனச பார்ப்பாரு ஸோ அதனால வந்து சனியோட பார்வை வந்து இந்த இடத்துல பேலன்ஸ் ஆகிடும் ஸோ ஒருவேளை உங்கள் லக்னாதிபதி வந்து ரூல் நம்பர் ஒன்னு ஒன்று படி உங்கள் லக்னாதிபதி வந்து ஒருவேளை வந்து மீனத்திலேயோ அல்லது கண்ணிலேயோ இருந்தாருன்னா சனியோட பார்வை வந்து எட்டு டிகிரி உள்ள முன்னாடி பின்னாடி எட்டு டிகிரி ஸோ ரவுண்டு என்ன ஆகும்னா பதினாறு டிகிரி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் டைம் வந்துடும் ஸோ அந்த காலகட்டங்களில் வந்து உங்கள் லக்னாதிபதியோட எட்டு டிகிரிக்குள்ள சனி முன்னாடி பின்னாடி இருக்கிற வச்ச உங்களுடைய கெப்பாசிட்டி ஸ்ட்ரென்த்து உங்க ஆளுமை திறன் அல்லது உங்களுடைய மனோ உங்களுடைய சிந்தனை திறன் அதெல்லாம் வந்து ரொம்ப குறையும் இது வந்து லக்னார்பதிக்காக சொல்றேன் இப்போ நான் ரூல் நம்பர் தேர்டு பிரகாரம் நான் தசாபக்தின்னு சொன்னேன் இல்லையா இதுதான் ரொம்ப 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 சீரியஸ் ஈவன் அஷ்டம சனி ஜென்மச்சனியை விட இந்த தாக்கம் ரொம்ப கொடூரமா இருக்கும் அதாவது லைக் இப்போ மீனத்திலேயோ கண்ணிலேயோ நான் தனசை பற்றி ஏன் பேசுகிறேன் அப்படின்னா தனசை தனசை வந்து குருவும் பார்க்க ஆரம்பிச்சிருப்பாரு ஆனால் மீனத்திலேயோ அல்லது கண்ணிலேயோ உங்க தசாநாதன் இருந்தாரு அப்படின்னா அந்த எட்டு டிகிரிக்குள்ள வந்து சனியோட பார்வை அல்லது சனியோட செயற்கையில இருக்கும் போறது இதுல சனியோட மூன்றாம் பார்வையில் வந்து அவர் ரிசபத்தை பார்ப்பாரு பட் மூன்றாம் பார்வையில் மூன்றாம் பார்வைக்கு பலன் ரொம்ப கம்மி அவருடைய ஸ்ட்ரென்த்து ரொம்ப கம்மி தான் டுவெண்ட்டி ஃபைவ் பெர்சென்ட் தான் ஸோ அதோட இம்பாக்ட் ரொம்பலாம் இருக்காது ரொம்ப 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 மினிமல் தான் ஸோ நம்ம வந்து சனியோடைய இருப்பிடமான மீனும் ப்ளஸ் அவருடைய ஏழாம் பார்வையான கன்னி இதை மட்டும் மெயின் மெயினாக பேசுவோம் இதன் பிரகாரம் ச உங்கள் த தசாநாதன் வந்து எட்டு டிகிரி உள்ள இருக்கும்போது உங்களுக்கு கடுமையான பிரச்சனைகள் வரும் பேஸ்டான் தசாபுக்தி அது என்ன தசை அப்படின்றத பொறுத்து ஒருவேளை உங்களுக்கு வந்து குருன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள் புத்திரன் சார்ந்த பிரச்சனைகள் சுக்ரன் அங்கே இருக்கிறார் அப்படின்னா மனைவி சார்ந்த பிரச்சனைகள் வீடு சார்ந்த பிரச்சனைகள் புதன் அங்கே இருக்கிறாருன்னா உங்களுக்கு வந்து அந்த படிப்பு அல்லது வந்து புதன் சார்ந்த மற்ற நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா கம்யூனி கம்யூனிகேஷன் டிவைசஸ் மொபைல் மொபைலாக இருக்கட்டும் லேப்டாப்பாக இருக்கட்டும் அது சார்ந்த பிரச்சனைகள் அல்லது நீங்கள் ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா ஐடி சா ஐடி உங்களுக்கு தொழில் சார்ந்த பிரச்சனைகள் ஸோ அந்த மாதிரி அது என்ன கிரகம் அப்படின்றத பொறுத்தவரை செவ்வாய் அங்கே இருக்கிறாருன்னா ஆக்சிடென்ட் சார்ந்த பிரச்சனைகள் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் அல்லது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சார்ந்த பிரச்சனைகள் நான் அந்த இடத்துல சகோதரியும் சேர்த்துன்னு சொல்கிறேன் ஏன்னா இப்போ மாசுன்றது சகோதரனை மட்டும் நம்ம பழைய காலத்தில் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் பட் இப்போ இருக்க காலகட்டங்களில் மாசுன்றது உடன் பிறந்த சகோதரிகளையும் சகோ சகோதரிகளையும் சேர்த்து தான் எடுக்கணும் ஸோ இது வந்து நம்ம ரூல் நம்பர் த்ரீ பிரகாரம்னு சொல்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன் தசாபுத்தி தசாநாதர் வந்து கோச்சாரத்துல வந்து சனியால எட்டு டிகிரி முன்னாடி பின்னாடி பாதிக்கப்படும் போது மிக மிக கடுமையான கொடூரமான காலகட்டமாக இருக்கும் ஜென்மச்சனி அஷ்டம சனியை விட அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒருவேளை வந்து உங்கள் தசாநாதனை வந்து குரு பார்க்கறாரு அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் உங்க தசாநாதன் வந்து ஒருவேளை துலாத்துலயோ அல்லது தனுசுலையோ அல்லது வந்து அஹ் இருந்தார் இருந்தாரு அப்படின்னா இவங்க இது வந்து அவங்க உங்களுக்கு மிக மிக பொற்காலமாக இருக்கும் குரு ராசியை பார்க்குறத விட கோச்சாரத்துல குரு வந்து உங்கள் தசாநாதன் இருக்கிற வீட்டை பார்க்குறது அதிலையும் பர்ட்டிகுலராக நான் சொன்ன மாதிரி எட்டு டிகிரி முன்னாடி பின்னாடி பார்க்கணும் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் எட்டு டிகிரி முன்னாடி பின்னாடி பார்க்கும்போது நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்கள் தசாநாதன் வந்து கொஞ்சோட பாசிட்டிவ் ரிசல்ட் தரணும்னா இந்த பார்வை வந்து இந்த குருவோட பார்வை வந்து அதிக பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்க வைக்கும் ஒருவேளை உங்கள் தசாநாதன் நெகட்டிவ் ரிசல்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த தச இந்த குருவோட பார்வை வந்து அந்த நெகட்டிவ் ரிசல்ட் பேலன்ஸ் பண்ணி நெகட்டிவாக நடக்க விடாமல் பண்ணணும் சோ குருவாட பார்வை இந்த இடத்துல ராசியை பார்க்கிற ராசியை பார்க்கறத விட தசா நாதனை பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ரொம்ப ரொம்ப இதுவாக இருக்கும் நீங்க செக் பண்ணி பாருங்க பக்கவா இருக்கும் அப்புறம் ரூல் நம்பர் ஃபோர் இதுவும் வந்து ஒரு சின்ன ரூல் தான் இது எப்படின்னாக்கா ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு இப்போ சனி வந்து கோச்சாரத்துல வந்து இந்த ரூல் டிஸ்பிளே டிஸ்ப்ளே இருக்கும் சனி வந்து கோச்சாரத்தில் வந்து மீனத்துலையும் மீ மீனத்தில் இருக்கிறாரு கண்ணியில் கண்ணியில் இருக்கிறாரு ஸோ மீனத்தில் உங்களுக்கு ஒரு வேளை சுக்ரன் இருந்தால் சுக்ரன் சார்ந்த பாதி பாதிப்புகள் வரும் பட் ஆனால் இதெல்லாம் ரொம்ப மினிமலாக தான் இருக்கும் ஏன் அப்படின்னா முதல்ல வந்து தசாபக்தி பலன்கள் தான் மேஜராக மேஜராக வந்து நிற்கும் ஸோ தசாபக்தி பலன் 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 பலன்களே வந்து உங்களுக்கு மேஜராக பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா இதோட தாக்கம்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் ஸோ அதனால வந்து இது வந்து ஒரு சின்ன எஃபெக்ட் தான் இருக்கும் சட்டை ஒரு சின்ன லெவலில் தான் இதோட இதோடைய பாதிப்புகள்லாம் இருக்கும் பட் மேஜரா தசாபக்தியிலையும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இந்த பாதிப்பும் கொஞ்சம் செயல்பட தான் செய்யும் பட் தசாபக்தி ரொம்ப பாசிட்டிவா இருக்கு அப்படின்னா இதோட தாக்கங்கள்லாம் ரொம்ப தான் இருக்கும் மீன ராசியை பத்தி பார்க்கலாம் மீனராசியை பொறுத்த மாட்டில் நம்ம வந்து குரு குரு வந்து நாலாம் இடத்துக்கு போறாரு ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு கேது வந்து எட்டாம் இடத்துக்கு போறாரு கேது வந்து ஆறாம் இடத்துக்கு போறாரு இந்த இடத்துல ராகு கேது பயிற்சி குரு பயிற்சியை விட சனி பயிற்சி சனி வந்து உங்கள் உங்கள் ராசி உள்ளே இருக்கிறார் ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான விஷயம் ஏன்னா சனி நடக்கிற ஜ காலகட்டங்களில் நான் சொல்லியிருக்கிறேன் ரூல் நம்பர் டூவில் சொல்லியிருக்கிறேன் உங்கள் ஜாதகமே ஜெய செயலற்று போகும் அதாவது பர்டிகுலராக உங்கள் லக்னம் லக்ன எழுபத்தி வீக்காக இருந்து உங்களுக்கு தசா பக்தியும் வீக்காக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கொடூரமான பலன்கள் இருக்கும் அதாவது உங்களுக்கு உங்களை சனி கம்ப்ளீட்டாக உலக அவங்கள சுற்றி வ வளச்சிருவார் உங்களை வந்து க ஒரு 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 இருட்டான வாழ்க்கைக்குள்ளே உங்களுக்கு வ வழியே எந் எந்த பக்கத்துலேயும் வழி இல்லை எல்லா பக்கத்தையும் கேட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டார்ன்ற அளவுக்கு உங்களை வந்து லாக் பண்ணி வச்சுருவார் ஸோ அதுலேயும் பர்டிகுலராக பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு வேளை அமாவாசை அல்லது ச தேய்விரை அதாவது அதாவது வளர்பிரை ஒரு வள வளர்புறை சஷ்டிக்கு முன்னாடியோ அல்லது தேய்பிரை சப்தமிக்கு பின்னாடியோ பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து சந்திரன் வீக்காக தான் இருப்பார் அல்லது ஒரு ஒரு வேளை அவங்க ஜனிக்க அமாவாசையில் அமாவாசையை ஒட்டி பிறந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப மோசம் அமாவாசை அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு வந்து ஜென்மச்சனியோட தாக்கம் ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்கும் அதாவது கொடூரம்னா உங்களுக்கு மன மனசை பித்து பிடிச்ச அளவுக்கு ப பண இழப்பு பொருளாதார இழப்பு உடன் அதாவது நம்ம சொந்தக்காரங்கள் யாராச்சும் இழக்கிறது ரொம்ப ரொம்ப கொடூரமான காலகட்டங்களாக இருக்கும் அதுலேயும் அமாவாசைன்னா சொல்லவே வேண்டாம் ரொம்ப ரொம்ப மோசம் ஒருவேளை அந்த இடத்துல நீங்கள் அமாவாசைலையும் பிறந்து உங்கள் லக்னாதிபதியும் மீனத்தில் இருந்து இருக்கிறார் அப்படின்னா சுத்தம் இது வந்து சர்வநாசம்ன்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு காலகட்டமானது நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அதனால் வந்து ஒருவேளை நீங்கள் பௌர்ணமி சந்திரன் பௌர்ணமியில் பறந்துரைக்கிறீங்க பா கர பர பறந்துருக்க பறந்துருந்திங்கன்னா இந்த ஜென்மச்சனியோடய எஃபெக்ட் வந்து ஓரளவுக்கு வந்து உங்களால் பேலன்ஸ் பிடிக்கிற லெவலில் இருக்கும் பௌர்ணமியில் பறந்து அல்லது ராசி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது ராசியை குரு பார்க்குறாரு ராசியை வந்து ராசி உள்ளே உச்ச சுக்கரன் இருக்கிறாரு அப்படின் அந்த கொஞ்சம் ராசி ராசி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஜென்மச்சனியோடய எஃபெக்டை தாங்குகிற லெவலில் இருக்கும் பட் அட் த சேம் டைம் உங்களுக்கு வந்து தசாபுத்தியும் மோசமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடுமையான பொருளாதார பிரச்சனைகள் குடும்ப பிரச்சனைகள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனைகள் நிறைய அல்லது கோர்ட்டு அடிதடி வம்பு வழக்கு நிலையிற மாதிரி தான் இருக்கும் எல்லாம் செயலியறாக தான் செயலியறாக தான் போய் முடியும் அண்ட் அதை விட முக்கியமாக ஒருவேளை ஜா ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் பட் அப்போ கூட நெகட்டிவ்ஸாக தான் இருக்கும் பெருசாக ஒன்றும் நன்மைகள் நடக்காது இதில் ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு வந்து அமாவாசைலேயும் பிறந்து சந்திரனும் நெகட்டிவாக இருந்து உங்கள் லக்னாதிபதியும் மீனத்தில் இருந்து உங்கள் தசாநாதனும் மீனத்தில் இருந்தார் அப்படின்னா தென் ரொம்ப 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 கஷ்டம் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களை அந்த லக்னாதிபதி சார்ந்த கோவில்களுக்கு போய்கிட்டே இருங்க மாதம் ஒருக்கா போய்கிட்டே இருங்க நல்ல நல்லா பரிக நல்லா ப பூஜைகள் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு டொனேஷன் நல்லா இது கொஞ்சம் பரிக ப பரிகாரங்கள் பண்ணுங்கள் சில பரிகாரங்கள் பண்ணுங்கள் நாலு பேருக்கு கொடுத்து உதவுங்க அண்ட் என்ன தான் நீங்கள் கேட்க மாட்டீங்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான காலகட்டம் ஸோ அதனால் இந்த ஸ்டா இதில் ஸ்டார் வைஸ் பார்த்தோன்னா இப்போ யார் வந்து பூரட்டாதி நட்சத்திர நட்சத்திரத்தில் இருக்கிறாரு ஸோ பூரட்டாதியில் இருக்கிறவங்க பூரட்டாதி நட்சத்திர நட்சத்திரம் இப்போ வந்து ரொம்ப கொடூரமான காலகட்டங்களில் இருப்பீங்க பூரட்டாதி மீன ராசிக்காரங்க அடுத்து ஒரு த்ரீ டு ஒரு ஒன் ஆர் டூ மன்தில் அவர் வந்து இங்கே போயிடுவார் உத்தரட்டாதிக்கு போவார் ஸோ அடுத்து உத்தரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கொடூரமான ரிசல்ட்ஸ் இருக்கும் அடுத்து நெக்ஸ்ட் இந்த இயர் ரெண்டு அண்டு நெக்ஸ்ட் இயரில் அவர் வந்து ரேவதிக்கு போவார் ஸோ அந்த காலகட்டங்களில் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு கடுமையான நெருக்கடிகள் இருக்கும் ஸோ அந்த கடுமையான நெருக்கடி அந்த ரெண்டரை வருடங்களில் அந்த ஒரு ஒன்றரை வருடம் அந்த ஒரு ஒன்றரை வருடம் உங்கள் நட்சத்திரத்தில் அவர் ட்ராவல் இருப்பார் அந்த தான் வந்து ஒரு கொடூரமான காலகட்டமாக இருக்கும் ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் அகலக்கால் எதுவும் வச்சிடாதீங்க ரொம்ப சேஃபாக இருங்க மணி ம மணி மணி விஷயமாக இருக்கட்டும் யாருக்கும் அனாவசியமாக யாருகிட்டையும் பேச வேண்டாம் மேக்ஸிமம் பிரச்சனைகள்லருந்து ஒதுங்கியே இருங்க பட் நீங்கள் ஒதுங்கி இருந்தாலும் பிரச்சனை நம்ம தேடி வரதான் செய்யும் பட் முடிஞ்ச வரைக்கும் நல்ல பிரார்த்தனை பண்ணுங்கள் உங்கள் லக்னாதிபதி உங்கள் லக்னாதிபதி கிரகம் எந்த கிரகம்னு பார்த்து அந்த கோயிலுக்கு போய்கிட்டே இருங்க அதுக்கான பரிகாரங்கள் பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களை இறைவன் காப்பாற்றுவார் தேங்க்யூ ஸோ முதல்ல ஜாதகத்தில் உங்கள் லக்னாதிபதியை நீங்கள் ஃபஸ்ட்டு க கண்டுபிடி கண்டுபிடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அதான் நீங்கள் முதல்ல செக் பண்ணிக்கோங்க உங்கள் லக்னம் என்னது லக்னாதிபதி என்னதுன்றதான் பார்க்கணும் ஏன்னா எப்போவுமே இங்கே வந்து லக்னம் லக்னாதிபதி சார்ந்த விஷயங்கள தான் நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுடைய எண்ணங்கள்லாம் வந்து அது அது சார்ந்த விஷயங்களில் தான் இருக்கும் அந்த எண்ணங்கள் அந்த முயற்சிகள் பழிக்குமா பழிக்காதான்றது டிசைட் பண்ணுறது புத்தி அது அப்பப்போ கோச்சாரத்தில் பிளாக் பண்ணுறது வந்து ஏழரை சனி அந்த ஜென்மச்சனி அஷ்டம சனி அல்லது உங்கள் குடும்பத்தில் யாருக்காச்சும் ஜென்மச்சனி அஷ்டம நடந்தால் கூட சில கொஞ்ச அளவுக்கு அதோட தாக்கங்கள் இருக்கும் சரிங்களா ஸோ முதல்ல வந்து நீங்கள் உங்கள் லக்னம் லக்னாதிபதியை முதல்ல அடி சேவ் முதல்ல செக் பண்ணிக்கோங்க மெயினாக வந்து உங்கள் லக்னாதிபதி உங்கள் லக்னாதிபதிக்கு வந்து உங்கள் லக்னாதிபதிக்கான கோவில்களுக்கும் அடிக்கடி போங்க முடிஞ்ச வரைக்கும் மந்த்லி ஒன்ஸ் போங்க அட்லீஸ்ட் ஒரு டூ டூ த்ரீ மந்த்ஸ் ஒன் சாட்சம் கண்டிப்பாக மேண்டேட்ரியாக போயிடுங்க பர்டிகுலராக வந்து அந்த பர்டிகுலர் டைமில் போகணும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து சூரியன்னா சனி ஞாயிற்றுக்கிழமை சூ சூரியன் சிம்ம லக்னம்னா நீங்கள் வந்து சிம்மா சிம்மாதிபதியான சூரியனுக்கு வந்து நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஏர்லி மார்னிங் சிக்ஸ் டு செவன் இந்த சூரிய ஹோரையில் சூரியன் சார்ந்த கோயில்களுக்கு போகணும் சந்திரன் அப்படின்னா உங்களுக்கு வந்து லக்னாதிபதி சந்திரன் திங்கக்கிழமை ஏர்லி மார்னிங் சிக்ஸ் டு செவன் லக்னாதிபதி வந்து உங்கள் லக்னம் வந்து விருச்சகம் அல்லது மேசம் அப்படின்னா ஏழி மார்னிங் வந்து செவ்வாய் சார்ந்த கோயில்களுக்கு போகணும் புதன் அப்படின்னாக்கா புதன்கிழமை ஏழிமனிங் சிக்ஸ்டு செவன் இந்த மாதிரி இங்கே அதை அந்த இதை ஆர்டரை பார்த்துக்கோங்க இதில் வந்து நமக்கு பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா தொண்டை மண்ட நமக்கு சென்னையை பொறுத்த மட்டும் தொண்டை மண்டலம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஒம்பது நவக்கிரக கோயில்கள் இருக்குது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து செஞ்சுரியில் வந்துட்டு சைக்கிளார் காலகட்டங்களில் கட்டப்பட்டது அதுக்கப்புறமா வந்து அதே மாதிரி கும்பகோணம் கும்பகோணம் சார்ந்த சுற்றி ஒரு ஒம்பது கோயில்கள் இருக்குது நவக்கிரக கோயில் நவக்கரக கோயில்கள் இருக்குது அங்கே பிடிச்சாலும் அங்கே போயிட்டு வாங்க அவங்க லக்னாதிபதிக்கான கோயில்களுக்கு அந்த பர்டிகுலர் அந்த அந்த பர்டிகுலர் டேல ஏர்லி மார்னிங் சிக்ஸ் டு செவன் அந்த அந்த பர்டிகுலர் அந்த ஹோரையில் போகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அதுக்கப்புறமாட்ட இதுவும் இது சதன் டிஸ்ட்ரிக் சப்பூர்த்தமட்டில் சதன் டிஸ்ட்ரிக்ட் மட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அங்கே பெருமாள் கோயில்கள் இருக்குது ஒரு ஒம்பது பெருமாள் பெருமாள் கோயில்கள் கோயில்கள் இருக்குது ஸோ அதில் அவங்க லக்னாதிபதி கோயில் எதுவும் கண்டுபிடிச்சி அங்கே போவாங்க ஸோ அதுதான் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் அப்புறமா இதில் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா கோயிலில் விசிட் பண்ணுங்கள் பரிகார இந்த பூஜைகள் பண்ணுங்கள் அப்புறம் கோயில்களில் தான தர்மங்கள் பண்ணுங்க ஸோ இதுதான் வந்து ஒரு முதன்மையான பரிகாரங்கள் இருக்கும் ஏன்னா பரிகாரம் அப்படின்றது ரொம்ப பெரிய கான்ட்ரவர்ஷியல் சப்ஜெக்ட் அதை பற்றி நம்ம பின்னாடி டிஸ்கஸ் பண்ணலாம்